பிரார்த்தனை என்பது பிரியமாக ஆராதனை செய்யுங்கள். பிரார்த்தனை கத்த வேண்டாம், எனக்கு இதை கொடுன்னு கத்த வேண்டாம், நான் தான் மாதிரி அவங்களுக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட நீங்கள் அமைதியாக நீங்கள் என்னிடம் கேளுங்கள், ஆசையோடும் கேளுங்கள், அந்தரத்தில் கேளுங்கள், வெளிப்படையாக கூச்சல் பட வேண்டாம். நான் எங்கோ இருப்பது போன்று நான் கூறுவதை கவனித்தாலே போதும், அதன் மீது நீங்கள் நாட்டம் கொடுங்கள் போதும். வாயை திறக்க வேண்டாம், நீங்கள் கேட்க வேண்டாம், நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். அது பிரார்த்தனை. நான் கூறுவது உண்மையை கொண்டு கூறுகின்றேன், சத்தியத்தை கொண்டு கூறுகின்றேன், உங்களுக்கு இது வேண்டும் என்று நீங்கள் நீங்கள் என்னிடம் கேட் அதையே நீங்கள் என்னிடம் பிரார்த்தனையை கேட்கும் பொழுது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சந்தேகத்தையும் சேர்த்து கேட்பீர்கள். இவனை நம்பலாமான்னு கே சேர்த்து தான் கேட்பீங்க. இவனை மட்டும் நம்பினா போதுமா நமக்குன்னு சேர்த்து கேட்பீங்க. அதனால வாயை திறக்காதீங்க. வாயை திறந்து கேட்டாலே கெட்டது இருக்குதாங்க. நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். நான் சொல்வது சத்தியம், நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று. துன்பத்தில் இருக்கும்போது நீங்க வேண்டும் என்று கூறுகின்றேன், அது சத்தியமான வார்த்தை. எனக்கு நீக்கி கொடு என்று கேட்கும்போது ஆயிரம் ஆயிரம் சந்தேகத்தை வைத்துக் கொண்டு என்னை இழிவுபடுத்திவிட்டு நீங்கள் கேட்கின்றீர்கள். அதனை பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக பிரார்த்தனை செய்வோரின் பிரியமாக ஆராதனை செய்கின்றார்களே என்னுடைய வாக்குகளை நிச்சயமாக சத்தியம்தான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்களே, அந்த ஆராதனையை அவர்கள் மேற்கொள்வர்களுக்கு அந்த ஆராதனையில் அவர்கள் நிலைத்திருப்பார்களானால் நிச்சயமான உதவி செய்கின்றேன். அந்த வார்த்தைகளை கவனியுங்கள். பிரார்த்தனை செய்வோரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தார், விடையளிக்கின்றேன். எந்த நன்மையை கொண்டு நான் அவர்களுக்கு உண்மையை கொண்டு வாக்குறுதி அளித்தேனோ அது சத்தியம். நிறைவேறிவிட்டதை போன்று நீங்கள் அவனை நினைவு கூறுங்கள் என்று அது உங்களுக்காக பொருளாக வெளிப்படுகின்றதோ அன்று நிகழ்வதல்ல. எப்பொழுது உங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதை நீங்கள் ஆராதிக்க ஆரம்பிக்கின்றீர்களோ பிரியத்தோடும், அவன் ஒருவனை தவிர எனக்கு வேண்டாம் என்ற பிரியம் வேண்டும், இனி அவனை தவிர கதி இல்லை, எனக்கு உலகமே தேவையில்லை என்ற அந்த அளவுக்கு நீங்கள் அவனிடம் திரும்ப வேண்டும். அவனுடைய வாக்கு உண்மையானது, அவன் வாக்குறுதி மீறுபவன் இல்லை என்பதை நீங்கள் அவனோடு பிரியத்தோடு நீங்கள் அவனோடு கலக்க வேண்டும். அவனன்று இதுவரையில் கூட நான் வாழவில்லை என்ற அந்த உண்மையை கொண்டு அவனை நீங்கள் புகழ வேண்டும். இன்னும் அவனை விட்டு நான் திரும்பிவிட்டேனால் என்னுடைய கதி என்ன என்பதை நீங்கள் அஞ்சவும் வேண்டும். இந்த பயபக்தியோடு யார் பிரார்த்தனை மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த பிரார்த்தனை நிச்சயமாக என் வாக்காக அவர்களுக்கு நிறைவேறும் காலம் எல்லாம் அது அவர்களுடைய வாழும் காலமெல்லாம் நிலைத்திருக்கும் என்பதையும் அவர்களுக்கு நான் அறிவுறுத்துவேன். நிச்சயமாக என் வாக்கு உண்மையானது. என் வாக்கை மீறுபவர்கள் எவரும் இல்லை, என் வாக்குகளை மாற்றிவிடக்கூடியவர்களும் எவரும் இல்லை. ஆகவே நீங்கள் என்னையே நம்புங்கள். நம்பிக்கையை என்னை தவிர வேறு எவர் மீதும் வைக்காதீர்கள். உங்களுடைய அறிவு உட்பட நம்பிக்கை கொள்ளாதீர்கள். அவ்வளவும் வீணானவை.